கோயிலுக்கு போகிறாங்க, சுற்றிட்டு வராங்க. கோயிலில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராமத்தையே சுற்றிட்டு வராங்க. காலங்காத்தால நாமம் போட்டுக்கிறாங்க, பட்டையை போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் என்னோடய கால்குலேஷனை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேட்டிருக்கேன், அவங்களோட வியூ தான் சொல்லியிருக்காங்க. என்னோட தாத்தா பாட்டி அவங்களோட வியூஸ்லாம் எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த அவங்களோட தாத்தா பாட்டி என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வியூஸ் தான் சொல்லியிருக்காங்க. அதை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் உங்கள் ஜேஜி, விஜே ஜேஜி. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். காலங்காத்தால பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நாமத்தை போட்டுட்டு இது இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அது பேர் என்னன்னு தெரில, இப்படி அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் மேளம் தட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கிட்ட போயிட்டு இருப்பாங்க. சில பேர் பல்லாக்கை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து தேரை இழுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க, கோயிலுக்குள்ளேயே போயிட்டு இருப்பாங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இது நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கப்புறம் அவங்க சொன்ன ஒரே விஷயத்தை தான் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். அவங்க வந்து யதார்த்தமான வேலைகள், அதாவது உடல் சார்ந்து யதார்த்தமான வேலைகள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த வேலையோட பலம் என்ன, ஒவ்வொரு ஆண்மகனோட பலம் என்ன, ஆண்மகனில் அது பண்ணுற எல்லாருக்கும் சரி, அது அப்போ ஏன்னா பெண்களும் வந்து என்ன கேட்டிங்கன்னா குடத்தை தூக்கிட்டு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க. அவங்களோட பலம், அதாவது ஒருத்தவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டினியூஸாக வேலை பார்த்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்களாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த இதை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதை நிப்பாட்டுறதில்ல, முடிச்சுட்டு போகலாம். ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கோயிலன்னா கோயிலில் போய் தான் போய் தான் நிப்பாட்டுவாங்க. அதில் வந்து சில பேர் டான்ஸ் ஆடுவாங்க கண்டினியூஸாக. டான்ஸ் ஆடுறதுன்னா உடல் அசைவு அவ்வளவு நேரம், அதாவது அஞ்சு நிமிஷம் டான்ஸ் ஆடுறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சினிமாலாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது பார்த்துருப்பீங்க நிறைய இதில் கட் போட்டு இது போட்டு மேக்க இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் இன்னொரு இன்னும் இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரிகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டா இந்த பட்டையை போட்டுக்கிறாங்க, நாமம் போட்டுக்கிறாங்க, அப்புறம் இதெல்லாம் போட்டுக்கிறாங்களா, இதெல்லாம் என்னென்னா உஷ்டத்தை தெளிக்கிறது. உடம்புல இருக்க உஷ்டத்தெல்லாம் தெளிக்கும் போது அது உடம்பு அதை அவங்க வந்து இன்னும் நறுமணமாக வச்சுக்கும். அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷாக அவங்களால பண்ண முடியுதுன்னு இது இருக்குது. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் போயிட்டு அதில் நிறைய பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐயராக இருப்பாங்க. இவங்களாம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரெகுலராக பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இது அது இதுலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசாமல் இருக்காங்க. உங்களை உங்களால் தான் இது அது இதுலாம் நிறைய பேர் இந்த அமீர் மாதிரி, அமீர் பாய் இப்போ பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அமீர் பாய் மாதிரி இந்த டேரக்டர் அமீர் பாய் மாதிரி ஏகப்பட்ட லூசுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களாம் பேசாமல் இருக்காங்க. ஏ, நீ வந்து என்னென்னா ஏசியில் மட்டும்தான் இருக்க, உனக்கு என்ன இதுங்கிறது தெரியல, ஏசியில் மட்டும்தான் இருக்க, இந்த மாதிரி மட்டும் உழைச்சி உஷ்டத்தை வர வச்சுலாம் இந்த மாதிரிலாம் வேலை பார்க்க முடியுமா, இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. அதாவது நீ மற்ற இதில் வேலை பார்த்து நீ காட்டியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க சினிமாவில் வந்து அவர் கஷ்டப்பட்டார் இது பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து டெய்லி அவங்க வந்து கஷ்டப்படுறதுலாம் வந்து டெய்லி கோயிலில் போனாங்கன்னா சுற்றுறது, அந்த கோயிலோட பிரகாரமே வந்து பெரிய லெவலில் இருக்கும். அது சுத்தப்படுத்துறது இது பண்ணுறது இதெல்லாம் டெய்லி பண்ணும்போது இன்னும் இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நோய்கள்லாம் வர்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களோட உடலை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்காக வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ சரியில்லை, நீ வந்து இது பண்ணுற அது பண்ணுற அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியாக இருக்காங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடித்தாங்க அப்படின்னு அவங்க பாட்டுக்கு என்னென்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து சோத்தை தின்னு சோத்தை தின்னு தொப்பையை வளர்த்துட்டு இருக்காங்க, ஐயர் தொப்பையை வளர்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. திருப்பி அடித்தாங்கன்னா தாங்க முடியாது. அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க, திருப்பி அடித்தாங்க யாரா யாராக இருந்தாலும் சரி, நம்ம நம்ம பசங்களும் சில பேர் நம்மள நம்ம பசங்களும் சில பேர் வந்து இப்போ அவங்கள பற்றி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. திருப்பி அடித்தாங்கன்னா சத்தியமாக தாங்க முடியாது. ஆனால் எப்படி அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. எப்படி அமைதியாக? ஆனால் அவங்க பேரில் இது வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த கேஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க கோயிலுக்கு போனால் நம்ம பேரில் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள குறை சொல்லிட்டு தமிழ்நாட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட அரசியல்வாதி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, what is that, இது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்கள வச்சே பிரச்சாரம், அவங்கள பற்றியே குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி ஓட்டு வாங்கிட்டே இருக்காங்க. இது என்ன கால்குலேஷன் தான் எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு அது என்ன கால்குலேஷனு அப்படிங்கிறத தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். எதுக்கு சார், எதுக்கு நான் இந்த வீடியோ எதுக்காக போட்டோம்னா நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். இந்த ஐயருங்க இவங்ககிட்ட நிறைய பேர்ட்டு, சார் எதுக்கு சார் இந்த மாதிரி சுற்றி சுற்றி வராங்க, கோயிலில் வந்து இது பண்ணுறாங்களே, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்று இன்னும் உங்களுக்கு அதை அவங்க சொன்ன விஷயம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் அந்த பலம் என்ன அப்படின்னு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கே அவங்களோட பலம் என்னன்னு நிரூபிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து ரோட்டில் நடந்துக்கிட்டு போக முடியுங்கிற பலத்தை நிரூபிக்கிறதுக்கான சக்தி கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவங்க சொன்னாங்க. இதே இது இன்னொரு ஆங்கிளில், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணர் கோயில் இருக்கும் பாருங்க, அதிலலாம் சாட்டர்டே சண்டேலாம் போய் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. அவங்க ஆடுற டான்ஸ்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆடுற டான்ஸ்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஆடுவாங்க. நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பிரபு தேவா மைக்கேல் ஜாக்சன், அங்கே பார்க்கலாம். நீங்கள் வந்து என்னென்னா ஆயிரம் மைக்கேல் ஜாக்சன் ஆயிரம் பிரபுதேவா வந்து கிருஷ்ணர் கோயிலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். கிழிச்சு எறிவாங்க. என்னையை கூப்பிட்டு, நான் குண்டாவாரா இருக்கேன்னா என்னையை கூப்பிட்டு ஆட சொன்னாங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே என்னால் தாங்க முடியல. அதுவும் நான் மெதுவாக தான் ஆடினேன் பத்து நிமிஷம். ஆனால் பத்து நிமிஷம் பண்ணதே எனக்கெல்லாம் பெரிய விஷயம்னு நினச்சி பாருங்களேன். பத்து நிமிஷத்துக்கு மேலே என்னால் தாங்க முடியல. அவங்க பாட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதுவும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே கையை பிடிச்சி சுற்றிக்கிட்டே இருக்காங்க. நான் நினச்சேன் என்னடா இது, நம்மளாம் வந்து ஒரு அஞ்சு சுற்று ஆறு சுற்று சுற்றினாலே தலையை சுற்றி போய் கீழே விழுந்துடும், இவங்களாம் இப்படி சுற்றிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் இந்த மாதிரி, இது வந்து எங்களோட பலம், அந்த பலத்தை கொடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பல்ராம் கிருஷ்ணர் அப்படிங்கிறாங்க. பல்ராமுங்கிறாங்க, கிருஷ்ணருங்கிறாங்க. அந்த கிருஷ்ணர் இதில் இது பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, இதெல்லாம் வந்து தெரியாமல் போச்சு. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பசங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்ட எனக்கு தெரிஞ்ச கருத்து இது இருக்கா இல்லையா, அதாவது இவங்க சொன்னதை கருத்தை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், வேற எதுவும் கிடையாது.
இதை இருக்கா இல்லையா, இந்த பலம் வருமா வராதா அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லுங்கள். ஏன் இந்த மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ அவங்களோட பலத்தை வந்து ஜிம்முக்கு போகாமல் கோயிலே வந்து இவ்வளோ பெரிய ஜிம்முக்கு போகிறதோட பலம் ஜாஸ்தியாக வருங்கிறாங்க நிறைய பேர். ஜிம்முக்கு போகிறதோட கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணால் பலம் ஜாஸ்தியாக வருதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். ஏன் ஜிம்முக்கு? ஏன்னா இந்த தேரை துளுக்குறது, அப்புறம் இந்த இதை என்னன்னு கேட்டிங்கன்னா இதை இது பண்ணுறது, பல்லாக்க தூக்குறது, எல்லாத்துக்கும் வந்து ஜிம்முக்கு போகிறதோட பலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து குறை சொல்லி ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.